வணக்கம், நான் ALP ஜோதிடர் காயத்ரி. நம்ம கூட வந்து இணைஞ்சிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ALP ஜோதிடர் ஆசிரியர் ஸ்ரீ குரு டாக்டர் சத்யநாராயணன் சார் நம்ம கூட இருக்காரு. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கிரகணம் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றின நிறைய கேள்விகள் இருக்கும் இல்லையா? அந்த சமயத்தில் என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு குழப்பமான சூழல் இன்னுமே நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ அதை சார்ந்த கேள்விகள் தான் வந்து நம்ம இப்போ ஐயா கிட்ட கேட்க போகிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகணம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த கிரகணம்னா என்ன? இப்போ வரக்கூடியது வந்து சந்திர கிரகணம், இது சார்ந்த விஷயங்களை வந்து குறிப்பிட்டு சொல்ல முடியுமா?
கிரகணம்ன்றதே வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேர்கோட்டில் சூரியன், சந்திரன், பூமி ஒரே நேர்கோட்டில் வரக்கூடிய நிகழ்வுகள் தான் வந்து கிரகணம்னு சொல்கிறோம்.
ஓகே.
சாதாரணமாக சந்திர கிரகணம்ன்றது பௌர்ணமியில் நடக்கக்கூடிய விஷயங்கள் சந்திர கிரகணமாக வரும்.
ம்
அமாவாசையில் நடக்கிறது சூரிய கிரகணமாக வரும்.
ம்
சூரிய கிரகணம் நமக்கு தெரியாது, சந்திர கிரகணம் தெரியும். அதாவது சந்திரன் மறைக்கப்படும் போது சந்திர கிரகணமும், சூரியன் மறைக்கப்படும் போது சூரிய கிரகணமும் வருகிறது அப்படின்ற ஒரு விஷயம் வரும் அப்படின்னு சொல்லலாம்.
ம் ம்
சூரியனுக்கும் சந்திரனுக்கும் மத்தியில பூமி வரும்போது பூமியினுடைய நிழல் வந்து சந்திரன் மேல விழாம இருக்கக்கூடிய தன்மை சந்திர கிரகணத்தை ஏற்படுத்தக்கூடிய நிகழ்வுகள் நடக்குமா அப்படின்னு நடக்கும்னு சொல்லலாம்.
ம்
அதே மாதிரி சூரியன் பூமிக்கு நடுவுல சந்திரன் வரும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து சூரிய கிரகணம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் நடக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே ஓகே
இந்த மாதிரி நிகழ்வுகள் நடக்கும்போது அன்வான்ட் காஸ்மிக் ரேஸ் அப்படின்ற ஒரு நிகழ்வு ஏற்படக்கூடிய தன்மை. அந்த டைம்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரகணம் பிடிக்கக்கூடிய அந்த டைம்ல தர்பையை வந்து உணவுப் பொருட்கள் மீது போட்டு வைக்கணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு சொல்லுவாங்க.
ஓகே சார். ஓகே.
சந்திர கிரகணம்னு எடுத்தோம் அப்படின்னா ராத்திரி தான் நடக்குது.
ம்
நைட்டு படுத்துட்டு காத்தால எழுந்துக்கும் போது உங்களுக்கு எல்லாமே இருக்கும், தலை குளிச்சுட்டு எல்லாமே பண்ணிடலாம்னு சொல்லலாம்.
ம்
எப்போவுமே நீங்கள் கிரகணம் அப்படின்னு வரும்போது முன்னாடி ஒரு 6 மணி நேரத்துக்கு முன்னாடி, 7 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து சாப்பாடை வந்து கட் பண்ணிடணும்.
ம் ஓகே ஓகே.
வயிற்றுல வந்து காலியாக வச்சுக்கணும். ஓகேங்களா? வயிற்றுல வந்து எந்த பொருளும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம். கிரகணம் டைமில் ஏதாவது சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவோம் சாதாரணமாக.
ம் ம்
ஓகேங்களா? அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் அப்படின்ற ஒரு விஷயம் கிரகணத்தை பார்க்கவே கூடாதுன்னு சொல்லுவோம். கர்ப்பிணி பெண்கள் வெளியவே வரக்கூடாது அப்படின்ற நிகழ்வெல்லாம் புராதனமாக நடக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கக்கூடிய தன்மை இருக்குன்னா இருக்குன்னு சொல்லலாம்.
ஓ ம் ஓகே.
அதே மாதிரி சாதாரணமாக சந்திரன் கேது இணைவு, சந்திரன் ராகு இணைவு, சூரியன் கேது இணைவு, சூரியன் ராகு இணைவு நமக்கு தெரியும்.
ம்
ஜோதிட ரீதியாக நிறைய பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய தன்மை, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அப்பாவுக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை, வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை, மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பிரச்சனையாக இருக்கக்கூடிய தன்மை, மனோவிகாரம்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள், ஓகேங்களா, மனக்லேசங்கள், மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் பாதிக்கக்கூடிய சன்மங்கள், சந்திரன் ராகு காம்பினேஷன், இது எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம் வீடியோவில்.
அது ஆமாம். ம் ம் ம்
சந்திரன் ராகு சம்பந்தப்படும் போது மனமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளால கான்சன்ட்ரேஷனே பண்ண முடியாது, மனம் விகாரமாக மாறக்கூடிய தன்மை ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே நடக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுடைய மனோநிலை சம்பந்தப்பட்ட விஷயங்களே பாதிக்கக்கூடிய தன்மை ஏற்படக்கூடிய நிகழ்வுகள்லாம் இருக்குது.
ஓகே
எல்லாத்துக்குமே காரணம் மனசு தான். நம்ம குலதெய்வம்னாலும் மனசு தான்.
ஆமாம்.
ஓகேங்களா? உங்களுடைய மனசு நல்லா இருந்தால் குலதெய்வம் நல்லா இருக்கும், குலதெய்வம் நல்லா இருந்தால் மனசு நல்லா இருக்கும் இப்படின்னு சொல்லுவோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா.
இங்கே சந்திரன் ராகு இணைவு வரும்போது மனோவிகாரம் அப்படின்ற ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம்.
இதுக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்தில் உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம். அந்த கிரகணம் டைம்ல உணவுகள் உட்கொள்ளாமல் இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. ஓகே.
இந்த செப்டம்பர் 7ஆம் தேதி வரக்கூடிய நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பௌர்ணமி வருது, சந்திர கிரகணம் வந்து 21ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா சூரிய கிரகணம் வருது.
ம். சூரியன். ம்.
இந்த மாதிரி நிகழ்வுகள் இருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா கோவில் பிரவேசமே இருக்காது, கோவிலை வந்து நடைய சாத்திடுவாங்க.
ஓகே.
ஓகேங்களா? முக்கியமாக இந்த டைமில் வந்து சந்திரனுடைய காயத்ரியோ சூரியனுடைய காயத்ரியோ இல்லை காயத்ரி ஜபம், இந்த காயத்ரி ஜபத்தை பாராயணம் செய்தாலே போதும். ஓகேங்களா?
ஓகே.
நிறைய நிகழ்வுகள் மாறக்கூடிய தன்மையை வந்து கொடுக்குமான கொடுக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி எந்த ஜபத்தை நீங்கள் உச்சாடனம் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, ஓகேங்களா, அந்த மந்திர ஜபங்களை உச்சாடனம் செய்யும் போது இன்னைக்கு ஒரு தடவை பண்ணீங்கன்னா 1000 மடங்கு பலன் இருக்கும்னு சொல்லுவாங்க.
ஓ.
ஒரு தடவை சொன்னாவே 1000 மடங்கு பலன் இருக்கும்னு சொல்லுவாங்க. இந்த வைப்ரேஷன் அது எல்லாமே அந்த கிரகண டைம்ல நடக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்.
ஓகே.
அதே மாதிரி இந்த கிரகணம் முடிஞ்ச உடனே வந்து பித்ரு தர்ப்பணம் வந்து கொடுக்கணும்னு சொல்லுவாங்க, கிரகண தர்ப்பணம்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு. முக்கியமாக சூரியனும் கேதுவும் இணைவு இப்போ இருக்கு, Simmam த்தில் இருக்கு. அந்த டைம்ல கிரகணம் டைம்லயும் சந்திரன் ராகு காம்பினேஷன் வரும்.
ஓகே.
அப்போ இந்த டைம்ல வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இந்த 7ஆம் தேதி பௌர்ணமி டைம்ல வரும்போது 4 தீபம் இல்லாட்டி 2 தீபம் துர்கைக்கு விளக்கேற்றுவது, காளிக்கு விளக்கேற்றுவது.
ம். ஓகே. ஓகே.
ஓகேங்களா? இந்த விளக்கை ஏற்றி நம்ம வழிபாடு பண்ணிங்கனாவே போதும் அப்படின்னு சொல்லலாம் பௌர்ணமி காலகட்டத்தில்.
ஓகே.
இதே மாதிரி எனக்கு வந்து அமாவாசை காலகட்டத்தில் என்ன பித்ரு தர்ப்பணம் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லலாம். பித்ரு தர்ப்பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இந்த காலகட்டத்தில் அமாவாசை டைமில் எல்லாருமே பண்ணுவோம். ஆனால் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக பண்ண வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். எல்லாருமே பண்ணணும். ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தான் மாலை பட்சமே ஆரம்பிக்க இருக்கிறது.
ம்.
ஓகே, மாலைய பட்சம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வே வந்து பார்த்தீங்கன்னா பித்திருக்களுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய இந்த டைம் தான் மாலைய பட்சம்னு சொல்லுவோம். இந்த பட்சம்னா 15 நாள். இந்த 15 நாளில் வந்து பித்திருக்கள் எந்த திதியில அவங்க போனாங்களோ அந்த திதியில வந்து பார்த்திங்கன்னா அனுசரித்து நம்ம மாலைய பட்சம்னு கொண்டாடுவோம்.
ஓகே. ம்.
இந்த ஆரம்பமே வந்து அந்த டைம்ல ஆரம்பிக்குது ஆக்சுவலாக.
ஓகே. ஆ.
இப்போ இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து பித்ரு தர்ப்பணம், கிரகண தர்ப்பணம் அப்படின்ற ஒரு விஷயம் பண்ணணும் அப்படின்ற நிகழ்வு முக்கியம். இது யாராருக்கெல்லாம் பயன்படும்?
ஓகே.
உங்களுடைய தகப்பனார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ஆசீர்வாதம் வந்து உங்கள் பையனுக்கு, உங்கள் ஜென்ரேஷனுக்கு வருவதற்கு உண்டான தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ஓகே.
சார் என்ன வழிபாடு சார் பண்ணலாம்? அந்த கிரகணம் முடிஞ்ச உடனே நம்ம வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏரம்ப விநாயகர்.
ம்.
ஏரம்ப விநாயகர் அப்படின்னு சொன்னாவே 5 முகம் கொண்ட விநாயகர்.
ஓகே.
இந்த சிம்மத்தில் நடக்குது இந்த கிரகணம்ன்றதுனால சிம்ம வாகனத்தில் வரக்கூடிய விநாயகர் தான் ஏரம்ப விநாயகர். கிரகணம் முடிஞ்ச உடனே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹேரம்ப விநாயகர், மாணிக்க விநாயகர், ஓகேங்களா, லம்போதர கணபதி அப்படின்னு சொல்லப்படுகின்ற விநாயகர், இல்லை அத்தி மரத்தாலான விநாயகர் ஏதாவது இருக்கு அப்படின்னு சொன்னா அந்த கணபதி வழிபாடு செய்வது வந்து பார்த்தீங்கன்னா சாலச்சிறந்த ஒரு ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய தன்மை, நம்முடைய பரம்பரைக்கே ஆசீர்வாதமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
ம். ஆ. சிறப்பு. ஓகே.
தர்ப்பணம் விடுறோம். எதுக்காக தர்ப்பணம் விடுறோம் அப்படின்னா நம்முடைய கடமை பித்திருக்களுக்காக நம்ம தர்ப்பணம் விடுறோம்.
ம். ம்.
கிரகண தர்ப்பணம் அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த சிம்ம ராசியில சூரியனும் கேதுவும் பிரவேசிக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக விடாது நம்ம கண்டிப்பாக தர்ப்பணம் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டம். ஏன்னா உத்தர நட்சத்திரத்துல வருது இந்த கிரகணம்.
ம். ஓகே.
அப்போ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பித்ரு தர்ப்பணம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பித்திருக்குடைய ஆசீர்வாதம் நமக்கு வேணும். அதனால பித்திருக்களை வர வைத்து நம்ம வந்து எள் தண்ணியை விடுறோம் அப்படின்னு சொல்றோம். அவங்களுக்கு உணவே அதுதான், ஓகேங்களா, அப்படின்ற நிகழ்வு இருக்கு.
ஓகே.
இதை கடைபிடித்தாலே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜென்ரேஷன் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். இந்த தர்ப்பணம் விடுவதே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜென்ரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா காலகாலத்துக்கும் நல்லா இருக்கணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் நம்முடைய ஆசீர்வாதம். என்ன குல தெய்வம்னு சொன்னாவே, நம்ம பித்திருக்கள் அப்படின்னு சொன்னாவே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே நம்முடைய காவல் தெய்வங்கள்னு சொல்லுவோம்.
ம்.
நம்ம பாரம்பரியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய காவல் தெய்வங்கள்னு சொல்லுவோம்.
ம்.
இவங்க தான் நம்மளுடைய காவலை காப்பவர்கள்னு சொல்லலாம், ஓகேங்களா. இவங்க தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும், ஓகேங்களா, அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கு. நம்மளுடைய மகன் அப்பாவினுடைய அப்பாவினுடைய சாரத்தை கொண்டவராக இருப்பார்னு சொல்லலாம். அப்பாவினுடைய அப்பா தான் தாத்தான்னு சொல்லுவோம்.
ஆமாம்.
நம்முடைய மகன்னாவும் அஞ்சாம் ALP லக்னமும் இப்போ மேஷ லக்னம் போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், ஐந்தாம் பாவம்னு சொன்னால் தாத்தான்னு சொல்லுவோம்.
ம். ஆமாம்.
நம்மளுடைய குழந்தைகளும் அஞ்சாம் பாவம் தான் சொல்லுவோம்.
ஐந்தாம் பாவம் தான்.
அப்போ அப்பாவினுடைய அப்பாவினுடைய சாயல் வந்து அவனுக்கு இருக்கக்கூடிய தன்மை, இது எல்லாமே பரம்பரை டிஎன்ஏயை பொறுத்து எல்லாமே அப்படியே பரம்பரை பரம்பரையாக வரக்கூடிய நிகழ்வுகள் அப்படின்னு சொல்லப்படுகின்ற நிகழ்வுகள் ஆசீர்வாதம், அவங்க ஆசீர்வாதம் நமக்கு வேணும்.
கண்டினியூ.
அதனால இந்த கிரகண தர்ப்பணம் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயம். இதை மட்டும் கடைபிடிச்சாலே போதும். நன்றி.
நன்றி சார், நன்றி. எளிமையான விளக்கம் வந்து எல்லாருக்குமே புரியும் வகையில் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.